சமூக ஊடகங்களில் அவதூறான கருத்துக்களை தெரிவிக்க முடியாது. அரசு ஊழியர்களுக்கு கட்டுப்பாடு விதித்து சுற்றறிக்கை என்பதுதான் இந்த தகவல். சமூக ஊடகங்களில் என்பதை இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டும். மூவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானம் என்ற தகவல்களும் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன. அரசாங்க ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை வெளியிடும் போது பின்பற்றப்பட வேண்டிய முறைமை தொடர்பில் பொது நிர்வாக உள்நாட்டல்கள் மாகாண சபைகள் அமைச்சு ஒரு விசேட அறிவித்தலை இவ்வாறு விடுத்திருப்பதாக இன்றைய தினம் பத்திரிகை செய்திகளில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பது நாங்கள் கவனிக்கக்கூடிய ஒன்று. இதற்காக ஒரு சுற்றுநிரூபம் இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றுநிரூபங்களை பின்பற்றாமல் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை வெளியிடுவோர் ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தக்கூடிய குற்றவாளியாக கருதப்படுவார்கள் என்றும் அந்த சுற்றுநிரூபத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றுநிரூபம் பொது நிர்வாக உள்நாட்டல்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபை அமைச்சினுடைய செயலாளர் எம் எம் பி கே மாயாதுன்னவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளதோடு தாபனக்கோவை இரண்டாவது பிரிவினுடைய பதினெட்டாவது அத்தியாயத்தின் ஆறாவது மற்றும் ஏழாவது சரத்துக்களில் காணப்படும் முறைமையை பின்பற்ற தவறும் அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தக்கூடிய குற்றவாளியாக கருதப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் அரசியல் உரிமையை அனுபவிப்பதற்கு உரித்தற்ற அதிகாரிகளினால் மேற்கொள்ளக்கூடாத ஏற்பாடுகள் சமூக ஊடகங்களூடாக மேற்கொள்ளப்படும் போது அதற்காக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அந்த சுற்றுநிரூபத்தில் தெரிவிக்கப்பட்டிருப்பது இங்கே நாங்கள் கவனிக்கத்தக்க முக்கியமான செய்தி. எனவே அவதானமாக செயற்படுமாறு அரசு ஊழியர்களுக்கு இதன் மூலம் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்துக்கு எதிரான செய்திகளுக்கு நீங்கள் சமூக ஊடகங்களில் கருத்து பதிவிடுவது, பின்னூட்டம் இடுவது என்பன மிக முக்கியமாக கவனிக்கத்தக்கது. அதே நேரத்தில் வாய்மொழி மூலம் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தாலும் இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு எச்சரிக்கை இப்போது விடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுவே இந்த செய்தியாக அமைந்திருக்கிறது.